السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. وما بعد، فقد قال الله تعالى في القرآن الحكيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن حديث حديث محمد نبي صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழும் புகழ்ச்சியும் நம்மளை படைத்து பரிபாலித்து வரக்கூடிய ஏக இறைவன் மீதும் அவனுடைய தூதராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வரக்கூடிய சத்திய சஹா சஹாபாக்கள் மீதும் தாபியங்கள் மீதும் குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவரும் மீதும் அல்லாஹ் என்றென்று நிலவட்டுமாய் பிரார்த்தித்தவனாய் என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த மன்றத்திலே எனக்கு கொடுத்திருக்கும் தலைப்பு முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி. அவர் பிறந்த பிறந்த இடம் ஜெயிலான் என்ற ஈராக்கிலே உள்ள ஜெயிலான் என்ற இடத்திலே பிறந்தார். ஆயிரத்தி எழுபத் ஆயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஹிஜ்ரி நானூத்தி எழுபது எழுபதிலே பிறந்தவர். பதினெட்டு வயதிலேயே பக்தாவிற்கு சென்று கல்வியை தேடவர் தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாற்பது வருடங்களே பக்தா பக்தாவிலே கல்வியை கற்று தௌபா செய்து வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவருடைய தா தந்தை பெயர் அபு சாலிஹ் மூசா ரஹ்மத்துல்லா. மிகவும் அவர் தௌஹீதுடையவர்களாகவும் தக்வா உடையவர்களாகவும் வாழ்ந்தவர்களாக இருந்தார்கள். அவருடைய தந்தை உம்முல் ஹைரா ஃபாத்திமா அவர்கள் நேர்மையும் அனைவரும் அவர்களுடைய நேர்மையை பாராட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
அவர்களுடைய தாய் அவர் மகனுக்கு சொன்ன ஒரு வார்த்தையே உலகம் முழுவதும் பிரபலமானது. நம்மிடத்திலே இயல்பாக இருக்கும் அந்த வார்த்தை தான் பொய். நம்ம இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து மனிதர்களிடத்திலேயும் பொய் சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய தாய் மகனுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, மகனே நீ பொய் சொல்லாது என்பதாக அந்த தாய் சொல்லி காட்டுகின்றார். அவர் தாய் சொன்னபடி அவர் நடந்து கொண்டிருந்தார். ஒரு முறை அவர் காட்டிற்கு செல்கின்றார். அவர் காட்டிற்கு செல்லும் பொழுது அங்கு கொள்ளைக்காரர்கள் வருகின்றார்கள். அவர்கள் கொள்ளைக்காரர்கள் வரும்போது முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவரை அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், உன்னிடத்திலே எவ்வளவு பணம் இருக்கின்றது? என்னிடத்திலே பத்து தங்க காசுகள் இருக்கின்றது என்பதாக சொல்கின்றார்கள். அந்த உண்மையை அவர்கள் அந்த அவர் பையிலே செக் பண்றார்கள். அப்பொழுது அதே மாதிரி அந்த பத்து தங்க காசுகள் இருக்கின்றன. ஆனால் நம்மிடத்திலே ஒரு திருடன் வந்தால், நம்மிடத்திலே ஒரு கொள்ளைக்காரர் வந்தால் நாம் என்ன செய்திருப்போம்? அந்த இடத்துல என்னிடத்துல பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான் இருக்குது என்று பொய் சொல்லியிருப்போம். ஆனால் அவர் உண்மையை சொன்ன காரணத்தினால் அந்த கொள்ளைக்காரர்களுடைய தலைவர் அந்த இடத்திலே அழுது தௌபா கேட்கின்றார்கள். பாருங்கள் கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, எந்த அளவிற்கு அவர்கள் பொய் சொல்லாமல் வாழ்ந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர் எப்படிப்பட்டவர், அவர் அவருடைய பேச்சை கேட்பதற்காக வேண்டி அவர் ஒரு லட்சம் பேர் அந்த பேச்சை கேட்பதற்காக கேட்பதற்காக வேண்டி வருவார்கள். அது அந்த பேச்சை கேட்டு யூதர்கள், கிறிஸ்துவர்கள் அனைவரும் முஸ்லிம் இஸ்லாத்தை ஏற்ற ஏற்றார்கள். எப்படிப்பட்டவர்கள் பாருங்கள் சகோதரர்களே. அது மட்டுமல்ல, இன்றைக்கு பார்க்கலாம் எத்தனை நபர்கள் அவர் மரணத்திலே அவர் கல் மண்ணறையிலே அவர் மன்னரையே வணங்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர் ஒரு கிதாபிலே சொல்கின்றார், முதல் பக்கத்திலே அவர் சொன்னார், தர்காவிற்கு செல்லாதீர்கள், அந்த கபருக்கு முத்தமிடாதீர்கள், அவரிடத்திலே துவா கேட்காதீர்கள், அவருக்கு சஜிதா செய்யாதீர்கள் என்பதாக அவர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் இன்றைக்கு பார்க்கலாம், அவருடைய கபரே அவருடைய கபரிலேயே போய் அவர்கள் துவா கேட்கக்கூடியவர்களாக, அவர்கள் சஜிதா செய்யக்கூடியவர்களாக, அவர்களுக்கு முத்தம் அந்த கபருக்கு முத்தம் கொடுக்கக்கூடியவர்களாக, அந்த கபருக்காக வேண்டி, அந்த முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானிக்காக வேண்டி அவர்கள் நேர்ச்சை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர் அடிக்கடி பேச்சிலே சொல்வாரா, அவர் என்னை படைத்து இந்த உலகத்திலே அனைத்து மக்களை வாழ வைத்தானே, அவனிடத்திலே போய் கேள், என்னிடத்திலே ஒன்றுமில்லை. இந்த இந்த உலகத்தை படைத்து இந்த மனிதர்களை எல்லாம் இந்த உலகத்திலே வாழ வைத்தானே, அவனிடத்திலே போய் போய் கேள், அவன் தருவான் என்பதாக முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய கபரிலே வணங்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் அவர் தாயிடத்தே எப்படி நடந்து கொண்டிருந்தார்? அவர் சிறு சிறு வயதிலே இருக்கும் பொழுது நடுராத்திரியிலே எல்லாரும் எல்லா நகரத்திலும் தூங்கி தூங்கிவிட்டார்கள். அப்பொழுது அவருடைய தாய் தாகம் எடுக்குது, தம்பி தண்ணி கொண்டுட்டு வா மகனே என்பதாக அந்த தாய் கூப்பிடுகிறார். அப்பொழுது அந்த சிறுவன் அவன் அவனுடைய வீட்டு திண்ணத்திலே படுத்து கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அவருடைய வாயிலிருக்கும் ஒரு சிறிய புண் அவரை தூங்க விடாமல் உறுத்தி கொண்டிருக்கின்றது. அப்பொழுது அந்த தாய் சொன்னவுடன் தாய் தண்ணி கேட்டார்களே, தண்ணிக்கு சமையல் அறையிலே சென்று அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து அந்த தாயிடத்திலே குடிக்கு தாயிடத்திலே கொண்டு வருகின்றாள். அப்பொழுது தாய் நல்ல உறங்குகின்றாள், நல்ல தூக்கத்திலே தூங்கி கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அந்த தாய் அந்த அந்த சிறுவன் மனதிலே நினைக்கின்றான், உள்ளத்திலே நினைக்கின்றான், என்னுடைய தாய் தண்ணி கேட்டார்களே, அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்களே, அவர்களை எழுப்புவோமா வேண்டாமா என்று யோசிக்கின்றார். அப்புறம் வேண்டாம் வேண்டாம், இது எழுப்ப வேண்டாம், நம்மளுக்காக நம்மளை இந்த குர்ஆனை கற்றுக் கொடுத்தவள் இவள், நம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாறை கற்றுக் கொடுத்தவள், கல்வியெல்லாம் கற்றுக் கொடுத்தவள், அவரை நாம் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் என்பதாக அந்த சிறுவன் உள்ளத்தில் நினைக்கின்றான். பாருங்கள் எந்த அளவிற்கு அவர் நைட்டு இரவு முழுவதும் நிற்கின்றார்கள். அந்த சிறுவன் நைட்டு முழுவதும் நிற்கின்றான். காலையிலே ஃபஜர் தொழுகையிலே அவர் தாய் எந்திரிக்கின்றாள். அப்பொழுது அந்த சிறுவன் நிற்கும் பொழுது அந்த தாய் அந்த சிறுவனை கட்டிப்பிடிக்கின்றாள், முத்தமிட்டாள். பாருங்கள் கண்ணியத்திற்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அந்த தாய் அந்த மகனுக்காக அவருடைய மக அந்த மகனுக்காக அவள் துவா செய்கின்றாள். அப்பொழுது அந்த துவா அந்த துவா கபூலாகின காரணத்தினால் தான் அவர் இப்படிப்பட்ட தௌஹீதாளாக, முழு தௌஹீதாளாக இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கின்றார். சிந்தித்து பார்க்க வேண்டும் கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அவர் எப்படி வாழ்ந்திருக்கின்றார் அதே போல் நம்மளும் வாழ வேண்டும். அவருடைய தொண்ணூறு வயது அடைந்தவுடன் அவருடைய மரணம் நெருங்கி அவர் மரணம் அடைந்து விட்டார். ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறிலே ஹிஜ்ரி முன்னூத்தி அறுபத்தி ஒன்னிலே மரணம் அடைகின்றார். உலகிலே அதிகமான இது புகழை பெற்றவர் அவர் மக்தாவிலே மரணம் அடைகின்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அவர் சொல்கின்றார், நீ அல்லாஹுவை நம்பி பாவங்களை பாவத்திலிருந்து விலகிக்கொள், பாவத்திலிருந்து விலகிக்கொள் என்பதாக அவர் சொல்லுகின்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் எந்த அளவிற்கு வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் இதே போல முழுமையான தௌஹீதை கற்று மார்க்கத்தை நிலைநாட்டக்கூடியவர்களாக நாம் வாழ வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்று உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.